சாப்பாட்டு பிரியர்களே, உங்க நாக்க சுவை மறக்க வைக்க போர், நம்ம இந்திய சமையலோட அருமையை உணர வைக்க போர் ஒரு அட்டகாசமான சமையல் பயணத்துக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப பழமையான அதே சமயம் ரொம்ப சுவையான ஒரு டிஷ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அது என்னன்னா, மனமம் மணக்கிற மண்பானையில செய்யற வெஜ் தம் பரோட்டா. பிரேக். புதுசா செஞ்ச பரோட்டாவோட மனம், அதுல இருக்க லேயர்லாம் எவ்வளவு மெதுவா இருக்கும்னு உங்க சமையல் அறை பூரா பரவி இருக்கிறத நினைச்சு பாருங்க. அருமையான மசாலா வாசத்தோட காய்கறிகள்லாம் நல்லா வெந்து அட்டகாசமான சுவையில இருக்கிற வெஜ் குருமா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இப்போ இந்த ரெண்டு அருமையான சமையலும் சேர்ந்து மண்பானையில வேகும்போது என்ன ஒரு அற்புதமான வாசனை வரும், என்ன ஒரு அருமையான சுவை கிடைக்கும்னு நினைச்சு பாருங்க. இதுதான் நண்பர்களே வெஜ் தம் பரோட்டா. இத செஞ்சு உங்க வீட்டுல எல்லாரையும் கவர வச்சிடலாம். சரி வாங்க, இந்த அருமையான சமையல் எப்படி செய்யறதுன்னு படிப்படியா பார்க்கலாம். சரியான பரோட்டா மாவு பிசையதுல இருந்து மண்பானையில எல்லாத்தையும் சேர்க்கிறது வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமா பார்க்க போறோம். உங்க வெஜ் தம் பரோட்டா அட்டகாசமா வரும்னு நினைக்கிறேன். Break time. சரி வாங்க, எல்லாரும் உங்க ஏப்ரோன்ஸை போட்டுக்கோங்க. தேவையான சாமான்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சமையல் பயணத்தை ஒன்னா தொடங்குவோம். சரி வாங்க, நம்ம சமையல் பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுக்கலாம். அப்போதான் நம்ம வெஜ் தம் பரோட்டாவை அருமையா செய்ய முடியும். பரோட்டாவுக்கு டூ கப் மைதா, அரை கப் கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணீர், எண்ணெய் அல்லது நெய். காய்கறி குர்மாவுக்கு ஒன் கலச காய்கறிகள், கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸ், ஒன் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியது, டூ நடுத்தர தக்காளி பொடியா நறுக்கியது, ஒரு இன்ச் இஞ்சி துருது, போட்டுமாய் பூண்டு பற்கள் பொடியா நறுக்கியது, ஒன் பச்சை மிளகாய், ஒன் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் அல்லது நெய், கொத்தமல்லி தழை அழகிக்க. நம்ம வெஜ் தம் பரோட்டாவோட மெயின் ரகசியமே அந்த மெதுமெதுப்பான லேயர் லேயரா ஹிரு பரோட்டா தான்.
மாவு பிசைதல். ஒரு பெரிய பாத்திரத்தில மைதா, கோதுமை மாவு, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் விட்டு நல்லா மிருதுவா பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி பிசையணும். கொஞ்ச நேரம் ஓய்வு. மாவு நல்லா பிசைஞ்சு முடிச்சதும் ஒரு ஈரமான துணியால அல்லது கிளிங் பிலிம் ஆல மூடி வைச்சு குறைந்தது அரை மணி நேரம் ஊற விடணும். பிரிச்சு வைக்கிறது. மாவு நல்லா ஊறின பிறகு அத சம அளவுல உருண்டைகளா பிரிச்சு வச்சுக்கோங்க. பரோட்டா செய்யது. ஒரு சுத்தமான மேசை மேல கொஞ்சம் மாவு தூவி ஒவ்வொரு மாவு உருண்டையா எடுத்து ஒரு ரோலிங் பின் வைச்சு பெரிய வட்டமா ரொம்ப மெல்லியா எடுக்கணும். பரோட்டா எவ்வளவுக்கு மெல்லியா இருக்கோ அவ்வளவுக்கு லேயர் லேயரா வரும். பிரேக் டைம் வட்டம் சரியா இல்லைன்னாலும் பரவாயில்லை, அதுலதான் ஒரு அழகு இருக்கு. நம்ம பரோட்டா மாவு ஓய்வெடுத்துட்டு இருக்கிற நேரத்தில நம்ம டிஷ்ஷோட ஹீரோவை பத்தி பார்க்கலாம். அது என்னன்னா அந்த அருமையான சுவையான வெஜ் குர்மா. பிரேக் டைம்கான அடிப்படை. ஒரு பெரிய பாத்திரத்தில அல்லது வானையில எண்ணெய் அல்லது நெய் விட்டு நல்லா சூடாக்கணும். எண்ணெய் சூடானதும் சீரகம் போட்டு பொன்னிறமாகும் வரைக்கும் வறுக்கணும். அதுக்கு அப்புறம் பொடியா நறுக்கின வெங்காயத்தை போட்டு வெளிர் பழுப்பு நிறம் வரும் வரைக்கும் வதக்கணும். மசாலாவின் மாயாஜாலம். இப்போ துருவிய இஞ்சி, பொடியா நறுக்கின பூண்டு, கீறிய பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கணும். அப்போதான் அந்த மனம் உங்க சமையல் அறை பூரா வரும். அதுக்கு அப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் தூள், மல்லி தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலங்க. பிரேக் டைம் பாயிண்ட் கோஷ் தோஷிசே. காய்கறிகளை சேர்த்தல். இப்போ அரைச்சு வச்சிருக்கிற தக்காளியை போட்டு எண்ணெய் பிரியற வரைக்கும் கலந்து விடணும். அதுக்கு அப்புறம் கலச்சு வச்சிருக்கிற காய்கறிகள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கணும். குறைந்த தகல் மேல வச்சு வேக விடுதல். இப்போ ஒரு கப் தண்ணீர் விட்டு மூடி போட்டு குறைந்த தீயில ஃபெஷ்டு எப்பி நிமிஷம் அல்லது காய்கறிகள் நல்லா வேகிற வரைக்கும் வேக விடணும். காய் டைம் பாயிண்ட் டூ கிரேத்திகள் வெந்ததும் கரம் மசாலா போட்டு கொத்தமல்லி தழையால அலங்கரிக்குவோம். நம் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வெஜ் குர்மாவும் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம மண்பானையில போட்டு வேக வைக்க போறோம். பிரேக் மண்பானையே தயார் செய்யது. முதல்ல மண்பானை சுத்தமா உலரமா இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. அடுக்குகள். மண்பானையில முதல்ல சிறிதளவு வெஜ் குர்மாவை ஊத்தி பரவிடணும்.
அதுக்கு மேல பர பரோட்டாக்களை ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி வைக்கணும். ஹா, மூடி வைத்தல். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை, சிறிதளவு நெய் அல்லது எண்ணெய் தூவி விட்டு மண்பானையை காற்று வெளியே போகாத மாதிரி இறுக்கமா மூடி வைக்கணும். நம்ம வெஜ் தம் பரோட்டா இப்போ மண்பானையில ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை குறைந்த தீயில வச்சு நல்லா வேவிடணும். ஹே, குறைந்த தீயில சமைத்தல். மூடி வைக்கப்பட்ட மண்பானையை குறைந்த தீயில வச்சு ஜெம்சி டு டுவெண்ட்டி ஃபைவ் நிமிஷம் வேக விடணும். நடுவுல மூடி எடுத்து பார்க்க கூடாது. நல்லா ஆவி அடிச்சு பரோட்டா நல்லா வெந்து குர்மாவோட சுவை எல்லாம் பரோட்டாவுல இறங்கணும். வெந்ததா என்ன சரி பார்த்தல். எபி அஞ்சு ஃபைவ் நிமிஷம் கழிச்சு கவனமா மூடிய திறங்க. ஆவி சூடா இருக்கும், கா கவனா. பரோட்டா நல்லா வெந்து மெதுவா பொங்கி வந்திருக்கும். பரிமாற தயார். வெந்ததும் அடுப்பை அணைச்சு மண்பானையே கீழே இறக்கி வைக்கணும். இப்போ நம்ம அருமையான சமையலை பரிமாற வேண்டியதா. மூடியே திறந்ததும் அந்த அருமையான வாசனை உங்க மூக்கை துளைக்கும். நம்ம வெஜ் தம் பரோட்டா ரெடி. அந்த மெதுமெதுப்பான லேயர், அருமையான குர்மா எல்லாம் சாப்பிட ரொம்ப சுவையா இருக்கும். சாப்பிடுறதுக்கு முன்னாடி இன்னும் சில குறிப்புகள் மாத்திரங்களை பத்தி பார்க்கலாம். பரிமாறும் குறிப்புகள். வெஜ் தம் பரோட்டாவை சூடா மண்பானையில் இருந்து நேரடியா ஒரு பிளேட்டிய ஒரு பிளேட்ல எடுத்து அதுல கொஞ்சம் ரைத்தா, உப்பு, ஊறுகாய், சாலட் எல்லாம் வச்சு சாப்பிடலாம். மாத்திரங்களே, வெஜ் தம் பரோட்டாவை நீங்க உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி செய்யலாம். குர்மாவுக்கு வேற வேற காய்கறிகளை பயன்படுத்தலாம். குரேக்சம் பன்னீர் சேர்த்தா இன்னும் சுவையா இருக்கும். மண்பானையை மூடதுக்கு முன்னாடி பரோட்டா மே மேல கொஞ்சம் சீஸ் தூவினா சீஸ் பரோட்டா மாதிரி இருக்கும். மீ.